இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான இந்த புதப்பெயர்ச்சி பரிகார யோகங்கள் என்ன? பொதுவாக இந்த புதப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உலகில் பல மாறுதல் செலக்ட் பண்ணி எடுக்கிறது தான் இந்த ராசியோட கிளவர்னஸ். கரெக்டான எடுத்தால் மேல் நோக்கி போயிடும், தவறாத எடுத்தால் விரயமாயிரும். இது தாங்க உண்மை உண்டா எக்ஸ்பென்ஷன் உண்டு, வளர்ச்சி வெற்றி உங்களை நோக்கி வருகிறது. தைரியமாக ப்ராசஸ் பண்ணலாம். இது ஜாதக ரீதியாக பார்க்கும்போது சொல்லலாம், எப்போ பண்ணலாம், என்ன டேட்டில் பண்ணலாம், கூட்டா தனித்தா, இந்த ராசிக்கு நிச்சயமாக உண்டு. அதான் நிறைய பேர்த்துக்கு இந்த இந்த ராசி நட்சத்திர அடிப்படையில் கொடுக்கலாம், அதை பண்ணலாம். அடுத்து எனர்ஜி செக்டார் உங்களுக்கு இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை விட குறிப்பாக மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் தைரியத்தை அவ்வளோ ஒப்பந்தங்கள் உறுதி, நான் பண்ணிடுவேன் நிச்சயம் பண்ணிடுவேன் அப்படின்னு உறுதி கொடுக்க வேண்டாம். எலக்ட்ரானிக்கல் டிவைசஸ் கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டதெல்லாம் புதுசு புதுசாக வாங்குற மாதிரி இருக்குது. அதுக்குண்டான செலவினங்கள் செஞ்சால். aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான இந்த புதப்பெயர்ச்சி பரிகார யோகங்கள் என்ன? பொதுவாக இந்த புதப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உலகில் பல மாறுதல் நடக்குது. கண்கூடாக பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் ரிப்பீட்டாக ஒப்பந்தங்கள் சம்மந்தப்பட்டது, கம்யூனிகேஷன் விஷயம் சம்மந்தப்பட்டது. இந்த கம்யூனிகேஷன் சொன்னது இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஐஃபோன் செவன்டீன் ப்ரோ மேக்ஸ் வந்திருக்கு. இதுக்கு ஆல்ரெடியே ஆரம்பிச்சாச்சு. இனி பல டெக்னாலஜி சம்மந்தப்பட்டது. இது தனுசு ராசிக்கு என்ன பண்ணும்? புதன் என்ற கிரகங்கள், புத்தகங்கள், தொடர் தகவல் தொடர்பு சங்கங்கள், கூட்டு வகைகள், ஒப்பந்தங்கள், இதெல்லாம் இப்போ நமக்கு என்ன பண்ணுது தனுசு ராசிக்கு? ரைட், பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக அந்த தனுசு ராசிக்கு ஃபஸ்ட்டு சொல்லுவோம், நீங்கள் தங்கும் இடத்தில் உங்கள் நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு த்ரீ டு ஃபோர் கிலோமீட்டருக்குள்ளே ஒரு புகழ்பெற்ற ஒரு கல்லூரி, ஒரு காலேஜ், ஸ்கூல் அல்லது ஒரு ஹாஸ்பிட்டல் இல்லை ஒரு கோயில் இருக்கும் அருகில் இருந்தால் உங்களுக்கு வளர்ச்சி. ஏன்னா அந்த ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி குருவோட அம்சம். இதை நம்ம ஃபஸ்ட்டு வழி இருக்கிற இடத்த, ராசி நின்ற இடத்த வீடாக கன்சிடர் பண்ணி ஃபஸ்ட்டு இதை வலுப்படுத்திடணுங்க. இதை பண்ணும் பொழுதே வாழ்வில் நிறையா விஷயங்கள் சக்ஸஸ் ஆயிரும். ஒரு சொல்லுவாங்க, ஒரு சிலர் இங்கே இருக்கிறது பார்த்தா வாட்டர் டேங்க் தெரியுது, அந்த மாதிரி இடத்துல சூஸ் பண்ணியிருக்கோம், நீர்நிலைகள் இருக்குது, எங்கள் வீட்டுக்கு முன்னாடி தான் இந்த வாட்டர் டேங்க் திறங்கிற பைப்பே இருக்குது, இது மாதிரி பல பேர் சொல்லலாம். இது மாதிரி இருக்கிற ஏரியாவில், ஏன்னா உங்களுக்கு அந்த என்வாயன்மெண்ட் எனர்ஜி இதுதான் பேஸ், ரைட். இன்றைக்கி பொதுவாக தனுசு ராசிக்கு எப்போவுமே ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய வரும். ஆனால் இது செலக்ட் பண்ணி எடுக்கிறது தான் இந்த ராசியோட கிளவர்னஸ். கரெக்டான எடுத்தால் மேல் நோக்கி போயிடும், தவறாத எடுத்தால் விரயமாயிரும். இது தாங்க சூட்சமம். இன்றைக்கி புத பயிற்சி பற்றி பார்ப்போம். உங்கள் ராசிக்கு ஏழு பத்துக்குரியவர் பதினொன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். லாபஸ்தானத்தில் பத்து பதினொன்று சம்ம சம்மந்தப்பட்டுட்டாலே ஏதோ ஒரு ப்ராஃபிட் வர்ற நேரம். பத்துன்ற கர்ம வகையில் விதிப்படி நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கும். பதினொன்றாம் இடம் வலுப்பெற்று விட்டால் மூத்த சகோதர சகோதரர்கள் ஆதாயங்கள் உண்டு, கூட்டு வகையில் ஆதாயம் உண்டு, திருமணம் நடக்காதவர்கள் திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டங்கள், ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடியது, பொது தகவல் தொடர்பு சாதனங்கள், இந்த ராசி இந்த பேங்க்கு, பேங்க் டிரான்சாக்ஷன், இந்த இஎம்ஐஏ, ஃபோன், இது மாதிரி எதாக இருந்தாலும் சக்ஸஸ் ஆகக்கூடியது. இப்போ ஒவ்வொரு டாப்பிக்காக பிரித்து பேசினா உங்களுக்கு புரிதல் இருக்கும். முதல்ல பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் கோலோச்சும் சூழ்நிலைங்க. பிஸ்னஸில் ஒரு இந்த ராசி என்னென்னா ஒரே நேரத்தில் ரெண்டு தொழில் பண்ணும், அதான் பிரச்சனை. இதுலையா அதுலேயும் கான்சன்ட்ரேட், அதுக்கு ஒரு வேலையாட்கள் போட்டு பண்ணும். இரண்டு தொழிலும் வளர்ச்சி பெறும் சூழ்நிலை கொண்டு ஒன்றை வளர்த்தெடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. தொழிலில் அதோட அவ்வளோ டெவலப்மெண்ட் சூழ்நிலை வந்தாச்சு. பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இது வேலைக்கு போனவங்க கூட சைடில் பிஸ்னஸ் பண்ணுற எண்ணம் வந்துடும். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அடுத்த கூட்டு வகையில் ஆதாயம் பண்ணி புது புது கையாடல்கள், புது புது விஷயங்களை மேல்நோக்கு பண்ணுற மாதிரி இருக்குது. இவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி அவ்வளோ விஷயம் இருக்குது. அப்போ இவங்களுக்கு புது யுக்தியை செலவு பண்ண வேண்டியது, புது யுக்தியை கையாள வேண்டியது. என்ன நிறைய நேரம் டைம்ஸ் பண்ணி ஒர்க்கில் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது இருக்கும். ஆனால் வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. அடுத்த வருஷத்துக்கு உண்டான விதை இந்த வருஷம் மூணு மாதத்தில் உங்களுக்கு ஆடிட்டிங் விஷயத்தில் கிளியர் பண்ணிடலாம். எந்த ஒரு ஆடிட்டிங் விஷயம் இருந்தாலும் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எந்த உதவி கேட்டாலும் இப்போ கிடைக்கும். கவர்மெண்ட்டு சப்சிடி எது கேட்டாலும் கிடைக்கும். கூட்டு வகையில் இப்போ சோலார் சிந்தனை வந்துடும் இந்த ராசிக்கு. இப்போ சோலார் பிளேட் போட்டு கரண்ட்டு விலையை கரண்ட்டு இதை கொஞ்சம் குறைச்சிக்கலாமா? நிச்சயமாக அந்த ஆதாயங்கள் ஏற்படுகிற காலகட்டமாக இருக்குது. பிஸ்னஸை ஒன்றை ரெண்டாக எக்ஸ்பென்ஷன் கொண்டு வளர்ச்சி வெற்றி உங்களை நோக்கி வருகிறது. தைரியமாக ப்ராசஸ் பண்ணலாம். இது ஜாதக ரீதியாக பார்க்கும்போது சொல்லலாம், எப்போ பண்ணலாம், என்ன டேட்டில் பண்ணலாம், கூட்டா தனித்தா. நான் கோச்சாரத்தில் உங்கள் ராசிக்கு சந்திரனுக்கு ஏழில் பாதகஸ்தானம் என்ன இருந்தாலும் பட் நான் ஜாதக ரீதியாக பார்க்கும்போது நிச்சயமாக தெரிஞ்சிடும். அடுத்து குடும்ப ரீதியாக உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி நாளில் சஞ்சாரம் செய்து கொண்டு வக்கரமற்ற நிலையில் இருக்கிறார். இப்போ குடும்பத்தை பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு பக்கம் இருக்கோம், இவங்க ஒரு பக்கம் இருக்காங்க, அடிக்கடி ட்ராவல் வருது. இந்த மாதிரி உங்கள் ராசி அதிபதி எட்டிலும் எட்டில் மறையக்கூடிய காலகட்டங்கள். அப்போ நீங்கள் உங்கள் மைண்டு ரீதியாக பாசிட்டிவ் தாட்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கணும். அது ஒன்று தான். அது இருந்து விட்டால் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். குடும்பத்தில் புது முயற்சிகள், புது வரவுகள் உண்டு. புது வரவு அப்படின்னா திருமணமாக இருக்கலாம், குழந்தை வெறுப்பாக இருக்கலாம், பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். இந்த மாதிரி இருக்குது. முதல்ல ப்ராப்ளம் இருக்கிறது, ப்ராப்ளம் சால்வ் ஆகிற நேரங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் யோகம். இந்த நேரத்தில் கையிருப்பு பணத்தை கையில் வச்சு செலவாயிரும். ஏன்னா உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி வலுப்பெறுவார், செவ்வாயில் வலுப்பெறுகிற காலகட்டம். அப்போ ஒன்று இன்வெஸ்ட் பண்ணிடணும். இருந்தால் மருத்துவ செலவோ ஏதோ செலவு கொடுத்துரும். நான் நிறைய பேத்துக்கு இப்போ நகைகள், நகை ரேட்டு கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. நகைகள் வாங்குகிற யோகமாக இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது எல்ஐசி, இன்சூரன்ஸு, ஃபிக்ஸ்டு டெபாசிட் இது மாதிரி ஏதோ ஒன்று போட்டு உங்களுக்கு அடுத்த வர வருடங்களுக்கு பயனுள்ளதாக மாற்றிக்கங்க. இந்த ராசிக்கு நிச்சயமாக உண்டு. அதான் நிறைய பேர்த்துக்கு இந்த இந்த ராசி நட்சத்திர அடிப்படையில் கொடுக்கலாம், அதை பண்ணலாம். அடுத்து எனர்ஜி செக்டார் உங்களுக்கு இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை விட குறிப்பாக மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் தைரியத்தை அவ்வளோ ஊட்டுகிறார். எது துணிந்து செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் சக்ஸஸ் ஆகும். தடைகள் வாழ்வில் விடைகளாக மாற்றுகிற காலகட்டங்கள். வேலை விஷயம் உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி பத்தில் பத்தாம் வீட்டில் சில காலம் கொஞ்சம் அந்த நிச்சயம் அந்த வெயிட் மட்டும் வெயிட் பண்ணணும். அதாவது இந்த அக்டோபர் இருபது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அக்டோபர் இருபதுக்கு மேலே உங்கள் ராசி வலுப்பெற்றுவார். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை, வேலையில் அடுத்த படிநிலையும், வேறு பக்கம் கம்பெனி மாற முயற்சி பண்ணுறவங்களுக்கு ஒரு ஆதாயம் உண்டு. நிறைய பேர் ஆல்ரெடி மாறி இருக்காங்க, வேறு வேறு இப்போ தான் மாறினேன் அப்படின்னு மாறினவங்களுக்கு ஓகே, மாறாதவங்களுக்கு மாற வாய்ப்பு உண்டு. அட்லீஸ்ட் ப்ராஜெக்டாக அது மாறுறது. இப்போ கவர்மெண்ட் ஜாப் இருக்கிறவங்க மாற முடியாது. அப்போ அடுத்த ஒரு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்குமா, ட்ரான்ஸ்ஃபர் ட்ரை பண்ணலாம்.
டிரான்ஸ்ஃபர், இடமாற்றம் ஏதோ நடக்க வாய்ப்புண்டு. ஆக இந்த தனுசு ராசிக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதாக இருக்கும். சொத்து சம்மந்தப்பட்ட சிந்தனை வந்துகிட்டே இருக்கும். பொதுவாக இந்த ராசிக்கு சொத்துக்கள், பழைய சொத்துக்கள், அதாவது பழைய சொத்துக்கள், இறந்தவர்கள் சொத்துக்கள் நல்லாயிருக்கும். ஒரு இடம் அரசு வகையில் உதவி, இடம் வாங்க, வீடு வாங்க உண்டு. அரசு உதவி ஒரு சில ஒரு ஒரு சென்ட் ரெண்டு சென்ட் வீடு கட்ட கவர்மெண்ட் பணம் கொடுத்தாம அந்த மாதிரி உண்டு. உங்களுக்கு பழைய கட்டடங்களை இடித்து ஆல்ட்ரேஷன் பண்ணுற யோகமும் உண்டு. ஆக ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதாக இருந்தாலும் பண்ணலாம். அந்த ராசிக்கு மலை பிரதேசங்கள் செல்ல வாய்ப்புகள் ஏற்படும். ஹில் ஸ்டேஷன் போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை. அதனால் வண்டி வாகனங்கள் நல்ல இந்த பிரேக்கு கிளச்சு இதெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு தான் போகணும். நாலாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யும் கால காலகட்டத்தில் வாகன பழுது அப்படின்னு ஒன்று ஏற்படும். அது பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் வரும். செவ்வாய் திரிகோணத்தில் சனி இருக்கும் காலகட்டத்தில் கிளச் பிளேட்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. கிளச் பிளேட்டாக இருக்கலாம், பிரேக்கு, கால் சம்மந்தப்பட்டது அத்தனை விஷயங்களும் வன் காரில் இதை பார்த்துக்கங்க. ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். ரைட், இது பண்ணிவிட்டு அடுத்து தாய் உடல்நிலை. பொதுவாக நாலாம் இடத்துல தாயின் தாயின் உடல்நிலை தான் கொஞ்சம் பார்த்துக்கணும் தனுசு ராசிக்கு. இந்த ராசி கொஞ்சம் பார்த்துக்க, ஏன்னா சூழ்நிலைகள் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வருகிறது. அவங்களுக்கு எண்ணெய் வைத்தியங்கள் ஒரு பார்க்குற மாதிரி இருக்குது, கால் பிரச்சனைகள் வருகிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் பாருங்கள் தனுசு ராசியோட தாய்க்கு. சரி, உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது? மேரேஜ் இருக்கா? உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி நல்ல நல்ல ஸ்தானத்தில் பயணிச்சுட்டு இருக்கார். குடும்ப ஸ்தானத்தை குரு வேறு பார்க்குறார். அப்போ ஏதோ ஒரு வகையில் குடும்பம், குடும்ப அதிபதியை கொண்டு வர வாய்ப்பு உண்டு. நிறைய பேர்த்துக்கு மேரேஜ் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஃபைனலைஸ் நிறைய பேர்த்துக்கு ஆயிருக்கு. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அந்த ஆனதில் ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கு. இந்த புத பயிற்சியில் என்ன நடக்குதுன்னா, புதன் இங்கே வந்து ஒரு வக்ரம் பெறும் சூழ்நிலை இருக்கும். அப்போ தான் பார்க்கணும். ஒரு சின்ன ஒரு குழப்பம் வந்துடும். இந்த கார்த்திகை மாதம் ஒட்டி பார்த்திங்கன்னா இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட நிச்சயம் பண்ணவங்களும் ஒப்பந்தம் போட்டவங்க எல்லாருக்கும் ஐயோ இருக்குமா இல்லையான்னு சஞ்சலம் ஏற்படும். அப்போ பொறுமையாக காத்து பண்ணணும். பொதுவாக அந்த ராசிக்கு நான் இப்போ இப்போ இருக்கிற கோச்சாரத்தில் இப்போ கார்த்திகைக்குள்ளே கல்யாணம், கோயிலில் கல்யாணம் வைங்கன்னு கொடுத்துருக்கேன். இப்போ திருமணம் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் பொறுமையாக டீல் பண்ணணும். அவசரப்பட்டு பேச்சுவார்த்தைகள் ரொம்ப ஹார்டாக பேசிட வேண்டாம், மற்றதாக இருக்கும். இந்த விருச்சிக ராசிக்கு பண ரீதியாக சூப்பர், ப்ராப்பர்ட்டி ரீதியாக நல்லாயிருக்கு, தொழில் ரீதியாக நல்லாயிருக்கு, பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விருத்தியோ எக்ஸ்பென்ஷனோ பண்ண வேண்டியது. ஒரு வகையில் ஹெல்த்தை பார்த்துக்கணும். நட்பு வகையில் புது புது ஆதாயங்கள் உண்டு. ஆக இதெல்லாம் வளர்ச்சி தான். சரி, யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா ஒப்பந்தங்கள் உறுதி, நான் பண்ணிடுவேன், நிச்சயம் பண்ணிடுவேன் அப்படின்னு உறுதி கொடுக்க வேண்டாம். எலக்ட்ரானிக்கல் டிவைசஸ், கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டதெல்லாம் புதுசு புதுசாக வாங்குற மாதிரி இருக்குது. அதுக்குண்டான செலவினங்கள் சஞ்சா பார்க்க வேண்டிய காலகட்டங்கள். புத பகவான் சஞ்சாரம் உங்களுக்கு நிறைய மாறுதலை கொடுக்க வாய்ப்புண்டு. கவனம், வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நன்றி.